அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா குரு பெயர்ச்சி. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான குரு பெயர்ச்சி இந்த வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி மே பதினொன்றாம் தேதியும் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மே பதினான்காம் தேதியும் நடந்திருக்குங்க. இதனால் ஒவ்வொரு ராசிக்கும் வரக்கூடிய இந்த நாட்களில் குரு பெயர்ச்சி பலனாக என்ன மாதிரியான பலன்கள்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறது தான் நாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ பார்க்கும்போது கண்டிப்பாக அது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வீடியோ பார்க்கும்போது நீங்கள் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு குரு பகவானுக்கு போற்றி போற்றி என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இப்போது குரு பெயர்ச்சி பலனா மிதுன ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரி சொல்லப்படுது அப்படின்னு பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் மிதுன ராசிக்காரங்க எதிலுமே ஈடுபடுவதற்கு முன் யோசிப்பாங்க. தெய்வ சிந்தனை உடையவர்களாகவும் பெற்றோர்களை மதித்து நட்பாக நடக்கக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. உங்களுடைய ஜென்ம ராசியில் சஞ்சரிக்க தொடங்கக்கூடிய குரு பகவானின் கருணையால் வருமானம் படிப்படியாக உயரக்கூடியதாக இருக்குங்க. குடும்பத்தில் நிம்மதி நிலவும், வெற்றிகள் குவியும், தோல்வியும் உங்களுக்கு நல்ல ஒரு நினைத்த காரியத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். உற்றார் உறவினர்கள் மற்றும் நண்பர்களுடைய நட்பும் ஆதரவும் கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் பலப்படும். புதிய மாற்றம் ஏற்படும். சமுதாயத்தில் உயர்ந்தவர்களுடைய உதவிகளை பெற்று உங்களுடைய காரியத்தை சாதித்து கொள்ளக்கூடியவர்களாகவும் நிதிநிலையில குறிப்பிட்ட இலக்கை அடையக்கூடியவர்களாகவும் சுறுசுறுப்பாக உழைப்பீங்க. இழந்த சுக சௌகரியங்களை திரும்ப பெறுவீங்க. மற்றபடி முக்கியமானவர்களிடம் கவனமாக பேசவும் தீயோரிடமிருந்து விலகி இருக்கவும் கூடா நட்பு பேரிடியாய் முடியும் அப்படிங்கிறது உங்களுக்கு பழமொழியாக சொல்லப்படுது. இந்த இதற்கு ஏற்பாற் போல ஜென்ம குருவினுடைய சஞ்சாரம் உங்களுக்கு சில வாழ்க்கை பாடங்களை கற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஓராண்டு காலத்தில் குரு பகவானுடைய பார்வையை பெறக்கூடிய உங்களுக்கு பூர்வ புண்ணிய ராசி உங்களை அறிவியலும் ஆற்றலிலும் சிறப்படைய செய்யும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. உங்கள் வீட்டில் நீண்ட நாளாக ஒரு திருமண பேச்சு நடந்துகிட்டே இருக்குது, ஆனால் அது கைக்கூடி வரல அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்களா? இனிமே அந்த புதிய உறவு உங்ககிட்ட வரும். நல்ல செய்திகள் வந்தடைந்து உங்களை மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தும். உங்களுடைய ஆளுமை திறன் அதிகரிக்கும். குரு பகவானுடைய அருட்பார்வை உங்களுடைய ஏழாம் இடத்தின் மீது படுது. இதனால் அதிகாரம் செய்யக்கூடிய பதவிகளில் அமர்வீங்க. பிள்ளைகளை வெளியூர் அல்லது வெளிநாட்டிற்கு அனுப்பி படிக்க வைக்கக்கூடிய ஒரு சாமர்த்தியம் உங்ககிட்ட இருக்கும். குலதெய்வ வழிபாட்டினை மேற்கொள்வீங்க. உங்களுக்கு எதிர்பாராத போராட்டத்தான வாழ்க்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வாழ்க்கையிலிருந்து விடுபடுவீங்க. குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய பாக்கியஸ்தானத்தின்படி ப மீது படுவதால் ஆன்மீகத்தில் உயர்ந்தோரை சந்தித்து அவர்களுடைய ஆசிகளை பெறுவீங்க அப்படின்னும் ஆன்மீக பலம் அதிகரிக்கும். புராண இதிகாசங்களை நுணுக்கமாக கற்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுதுங்க. உங்களுடைய பேச்சில் நம்பிக்கை தன்னம்பிக்கை அதிகரிக்கும். திறமைகள் வெளிப்படுத்த சரியான தருணங்கள் அமையும் அப்படின்னு சொல்லலாம்.
உத்தியோகஸ்தர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டம் குரு பெயர்ச்சி பலனா என்ன மாதிரியான பலன் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதவி உயர்வு கண்டிப்பாக கிடைக்கும். வருமானம் நன்றாக இருக்கும். சக ஊழியர்களுடன் சமூக நிலை தொடர்வதால் உங்களுடைய வேலைகள் குறித்த காலகட்டத்திற்குள்ளே முடிப்பீங்க. மற்றபடி பிறரிடம் நன்கு யோசித்து பேசுவீங்க. போட்டிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போட்டிகளையும் பொறாமைகளையும் சந்தித்தாலும் பொறுமையோடு அவற்றை சமாளிப்பீங்க. உங்களுடைய சமோஜித சமயோஜித புத்தியால் தேவையில்லாத பிரச்சனைகளில் நீங்கள் சிக்கிக்கொள்ளாமல் தப்பித்து கொள்ளக்கூடிய சாமர்த்தியத்தை பெறுவீங்க. புதிய வாடிக்கையாளர்களையும் புதிய சந்தைகளையும் நீங்கள் நாடி செல்வீங்க. கொடுக்கல் வாங்கல் சாதகமாகவே, அதாவது உங்களுக்கு சாதகமாகவே முடியும். கொடுக்கல் வாங்கல்ல நீங்கள் எதிலும் பயந்துக்க வேண்டாம். நீங்கள் தன்னம்பிக்கையோடு உங்கள் திறமையோடு நீங்கள் போராடுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டம் இருக்குது அப்படின்னு சொன்னால் மிகையாகாது. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் மிதுன ராசிக்காரர்கள் அப்படின்னா மறக்காமல் மிதுனம் என்று பதிவிடுங்க. உங்கள் குடும்பத்திலையும் யாராவது இந்த ராசிக்காரர்களாக இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் அவர்களுடைய பெயர்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் விவசாயிகளுக்கு நீர்வரத்து அதிகமாக இருக்கிறதால தகுந்த நேரத்தில் விதைத்து வளம் பெறவும் விற்பனை நன்றாக இருக்கவும் கால்நடைகளால் விரும்பிய பலனை பெறுவதற்கும் உங்களுக்கு சாத்தியம் உள்ளது. குடும்பத்தில் அமைதி நிலவும். வெளியூர் அல்லது வெளிநாடுல இருந்து மகிழ்ச்சிகரமான செய்திகள் வந்து சேரும். கணவரை அனுசரித்து நடந்து கொள்வீங்க. வீண் விவாதங்களில் ஈடுபட வேண்டாம். மேலும் படிப்புல வெற்றி வாகை சூடக்கூடியவர்களாக மாணவர்கள் இருப்பாங்க. உங்களுடைய ஞாபக சக்தியும் அறிவாற்றலும் அதிகரிக்கும். பெற்றோரால் உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் முடிந்தால் திருவண்ணாமலை அல்லது பர்வதமலையை பௌர்ணமி அன்று நீங்கள் வலம் வந்து வழிபாடு செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக அது நல்ல ஒரு பரிகாரமாக அமையும். உத்தியோகஸ்தர்கள் அலுவலக பணிகளில் மாற்றங்களை காண்பாங்க. திட்டமிட்ட காரியங்கள் அனைத்தையும் கவனத்தோடு செய்து முடிப்பீங்க. மேலதிகாரிகளின் மனம் அறிந்து செயலாற்றுவீங்க. வருமானத்துக்கு எந்த ஒரு குறையும் வராதுங்க. பயணங்களால் நன்மை உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மேலதிகாரிடமிருந்து எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். விரும்பிய இடமாற்றங்களையும் பெறுவீங்க. வியாபாரிகள் புதிய யுக்திகளை புகுத்தி வருமானத்தை பெருக்க முனைவாங்க. போட்டி பொறாமைகள் சற்று உங்களுக்கு தலை தூக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. பொருட்களினுடைய விற்பனை நல்ல முறையில் நடக்கும். புதிய முதலீடுகளில் கவனத்தோடு ஈடுபடக்கூடிய காலகட்டமாக இருக்குங்க. கூட்டாளிகளுடன் கலந்து ஆலோசித்த பிறகே முக்கிய முடிவுகளை நீங்கள் எடுக்கலாம். அரசாங்கத்திலிருந்தும் சலுகைகள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு முக்கியமானவர்களுடைய நட்பு கிடைக்கும். சமுதாயத்தில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் கண்டிப்பாக கூடியிருக்கும். முக்கியஸ்தர் என்று பெயர் எடுப்பீங்க அப்படின்னே சொல்லலாம்.
கட்சி பணிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுறுசுறுப்போடு இருக்குங்க. அதே போல் நீங்களும் சுறுசுறுப்போடு ஈடுபடுவீங்க. கட்சியில் முக்கிய பொறுப்புகளையும் ஏற்பீங்க. நண்பர்களாலும் தொண்டர்களாலும் உங்களுக்கு ஏற்றம் பெறக்கூடிய காலகட்டம். கலைத்துறையினருக்கு புதிய சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். சக கலைஞர்களே உங்களுடைய உயர்வுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. மேலும் பயணங்களால் நன்மைகள் அதிகமாக உங்களால் எதிர்பார்க்க முடியாது. புதிய வண்டி வாகனங்களை வாங்குவீங்களா இருப்பீங்கன்னு சொல்லலாம். பெண்மணிகளுக்கு கணவரிடம் அன்பு பாசம் அதிகரிக்கும். உற்றார் உறவினர்களிடம் அன்பாக பழகுவீங்க. இல்லத்துல திருமணம் போன்ற சுப காரியங்களை நடத்தி மகிழ்வீங்க. வருமானம் தேவைகளை பூர்த்தி செய்யும் அளவுக்கு உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. குழந்தைகளால் சந்தோஷங்கள் நிறையக்கூடிய காலகட்டம். மாணவ மணிகள் படிப்பில் நல்ல மதிப்பெண்களை பெறுவாங்க. ஆசிரியர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. பெற்றோர்களிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. மிருகசுரிஷம் மூன்று மற்றும் நான்காம் பாதங்கள் எப்படிப்பட்ட பலனை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆண்டு நீண்ட முயற்சிகளின் பேரில் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். ஆனால் பொருளாதார ரீதியாக சிறப்பாக நீங்கள் செயலாற்றுவீங்க. அதே போல் எதிர்பார்த்த புகழ் பாராட்டு இவையெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பார்த்த பதவி கிடைக்கிறதுல வாக்குவாதம் கூட ஏற்படலாங்க. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிற்பாதி மிகவும் சிறப்பாக இருக்கும். வேலையில் தீவிர அக்கறை எடுக்க வேண்டும். பெண்கள் குடும்ப ஒற்றுமைக்காக விட்டு கொடுத்து போக வேண்டியிருக்கும். புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆண்டு உடல் நலத்தை பொறுத்தவரையில் பித்தம் மயக்கம் தொடர்பான பிரச்சனைகள் வரலாம். மருத்துவ செலவு வெகுவாக குறையும். மனதில் பதட்டத்தை பளிச்சென்று சொல்வீங்க. பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதன்கிழமை தோறும் அருகில் இருக்கக்கூடிய பெருமாளின் ஆலயத்திற்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு நல்லது ஒரு பலனும் நல்ல பயனும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். முடிந்தவங்க திவ்ய தேசங்களுக்கு செல்லலாங்க. அதே போல் செல்வங்கள் குவியும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் உங்களுக்கு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய மந்திரத்தை தினமும் ஏழு இருபத்தி ஏழு முறை சொல்லிவாங்க, அதுவும் நல்லது. கிழக்கு வடக்கு ஆகிய திசைகள் அதிர்ஷ்டமாக உங்களுக்கு இருக்குங்க. மேலும் சந்திரன் புதன் குரு ஆகிய ஹோரைகளில் நீங்கள் எதை ஆரம்பித்தாலும் நன்மைகள் பெறுவீங்க அப்படின்னே சொல்லப்படுதுங்க. அது மிகவும் நல்லது. மேலும் இந்த ஆண்டு மிதுன ராசிக்காரர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்படும் அப்படின்னு பார்க்கும்போது, சனி பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்க. அதே போல் நுண்ணறிவும் பேச்சு சாதுரியமும் எடுத்த வேலையை முடிக்கக்கூடிய வல்லமையும் கொண்ட நீங்கள் பழி பாவத்துக்கு அஞ்சு நேர்பாதையில் செல்லக்கூடியவங்களாக இருப்பீங்க. இதுவரை உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் வீட்டில் அமர்ந்து உங்களுடைய கையில் காசு தங்காம கடன் பிரச்சனைகளாலும் மனக்கவலைகளாலும் கலங்கடித்த சனி பகவான் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் மூன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பத்தாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறாரு. இதனால் எதிலுமே உங்களுக்கு நன்மையான பலன்களையே பெறுவீங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இரண்டு ஆண்டுகளுக்கு.
இதே போல் தடைப்பட்டு கொண்டிருந்த வேலைகள் முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டம். பித்துர்வழி ச சொத்து பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். மேலும் மனைவி வழியில் ஆதரவு பெருகும். அரைகுறையாக நின்று போன வீட்டை கூட முழுமையாக கட்டி முடிக்க வங்கியில் கடன் கிடைக்கும். வெகு நாட்களாக பேசாமல் இருந்து வந்த சகோதரர்கள் கூட இனிமே பேசுவாங்க. குழந்தை பாக்கியம் உண்டாகும். கோயில் கும்பாபிஷேகத்தின் முதல் மரியாதை உங்களுக்கு கிடைக்கும். சனி பகவான் உங்களின் நான்காம் வீட்டை பார்க்கிறதால தாயாரின் உடல் நலம் பாதிக்கப்படலாம். தாய் வழியில சொத்து பிரச்சனைகள் தலை தூக்கலாம். சனி பகவான் உங்களுடைய ஏழாம் வீட்டை பார்க்கிறதால மனைவியுடன் வீண் விவாதங்கள் வந்து போகலாம். அவருக்கு சிறு சிறு அறுவை சிகிச்சை வந்து நீங்கும். சனி பகவான் உங்களுடைய பனிரெண்டாம் வீட்டை பார்க்கிறதால அடிக்கடி தூக்கமின்மையால் அவதிப்படுவீங்க. சுப விரயங்கள் வரக்கூடும். ஆன்மீக பயணம் சென்று வருவதன் மூலமாக புத்துணர்ச்சி பெறக்கூடிய காலகட்டமாக இனி வரக்கூடிய காலகட்டம் இந்த மிதுனம் ராசிக்காரர்களுக்கு இருக்குங்க. இப்படி ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இனி வரக்கூடிய காலகட்டம், குறிப்பாக அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கான பலன்கள்லாம் எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம நிறைய பார்த்துட்ருக்கோம். இதே போல் இன்னும் நிறைய பயனுள்ள தகவல்கள் நம்மளுடைய சேனலில் இருக்குங்க. நீங்கள் அதையெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் மிதுன ராசிக்காரர்களுக்கான பலன்கள் பற்றிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.